ஹாய், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, யூனிவர்ஸுக்கும் எனக்கும் ஒரு டிஸ்டன்ஸ் இருக்குது. நான் நிறைய விஷயங்கள் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். ஒன் பர்டிகுலர் விஷயத்துக்கு மேனிஃபெஸ்ட்டும் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆனால் என்னோட ஆசை வந்து யூனிவர்ஸுக்கு புரிஞ்சிருச்சா, அது எப்போ எனக்கு Manifestation ஆகும், நடக்கும் அப்படிங்கிற டவுட்ஸ் இருக்கும் நிறைய பேருக்கு. அது எப்படி வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ யூனிவர்ஸ் என்னோட ஆசையை எப்படி வந்து நிறைவேற்றி கொடுக்கும்? நான் நிறைய விஷயம் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். இன்ஃபேக்ட் நம்ம எல்லாருக்குமே நிறைய விதமான ஆசைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம எப்படி வந்துட்டு ஒன் பாயிண்ட் ஆஃப் டைமில் நம்ம அச்சீவ் பண்ணுவோம் கண்டிப்பாக. அதுக்கான அந்த ப்ராசஸும் அதுக்கான காலமும் பார்த்திங்கன்னா மாறுபடும். இதுதான் இங்கே விஷயமே தவிர நடக்காமையே போயிருமோங்கிற அந்த ஒரு பயம், இல்லை வந்து எப்போ நடக்கும் அப்படிங்கிற ஏக்கம், இந்த மாதிரியான நெகட்டிவ் அப்படி ஒரு திங்கிங்கே வேண்டாம். ஓகே, இப்போ Manifestation பண்ணிக்கிட்டு இருக்க நம்ம எந்த ஒரு மனநிலையில் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, hundred percent throughout the day நம்ம பாசிட்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அப்படி இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் இருக்க முடியும். ஓரளவுக்கு நம்ம மெச்சூரிட்டி வந்துருச்சு, இவ்வளோதான் உலகம், இதுதான் லைஃப் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அந்த பாசிட்டிவிட்டி அப்படிங்கிறது தானாகவே வந்துடும். இப்போ ஸ்டா இப்போ தான் நான் ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்கேன், இப்போ டக்குன்னு ஒரு விஷயம் நடந்தால் அதுக்கு நான் ரியாக்ட் பண்ணிடுறேன், நான் எப்படி மாற்றிக்கிறதுன்னு கேட்டால் ஒன்றுமே பிரச்சனை இல்லை, பை ப்ராக்டிஸ். சரிங்களா? நீங்கள் நினச்ச ஆசைப்பட்ட விஷயங்கள் வந்து நடக்கிற வரைக்கும் இது வந்து ரொம்ப முக்கியமாக எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். நம்ம ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டிருக்கோம்னா அதை வந்து கீப் ஆன் அந்த Manifestation, அதுக்குண்டான வேலைகளை பண்ணணும். அப்போ நம்மளோட மைண்ட் செட் வந்து எந்த விதமான நெகட்டிவிட்டிலே இருக்கக்கூடாது. ஐயோ எப்போ தான் நடக்கும், ஏன் இப்படி டிலே ஆகுது, அவங்களுக்கு நடந்துருச்சு, நமக்கு அப்புறம் தானே அவங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சது, இன்ஃபேக்ட் நான் தானே அவனுக்கே இதை சொன்னேன், இப்போ அவன் வந்து எல்லாத்தையுமே அச்சீவ் பண்ணிட்டு போகிறானே அப்படின்ட்டு நம்ம இந்த மாதிரி மற்றவங்களோட கம்பேர் பண்ணிக்கிறது அதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. ரொம்ப ஃப்ரீ மைண்டாக யூனிவர்ஸ் கிட்ட நான் கேட்டுட்டேன், கண்டிப்பாக எனக்கு கொடுக்கும், நான் பாரு நான் பாட்டுக்கு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கேன், சீக்கிரமாக என்னோட அந்த அச்சீவ்மெண்ட்டை வந்து எனக்கு நீ கொண்டு வந்து கொடுக்கறது உன்னோட வேலை அப்படின்ட்டு மொத்த பொறுப்பையும் நம்ம யூனிவர்ஸ் கிட்ட கொடுத்துட்டு வேலைங்க நம்ம பார்க்கணும். அதாவது பிரபஞ்சம் நடுவில் வந்துட்டு நம்மளோட ஆசை, அதுக்குண்டான எண்ணம், அப்புறம் ஆசைப்படுற நம்ம, இதுதான் பிரிட்ஜ். சரிங்களா? நம்ம நம்மளோட எமோஷன் மூலமாக தான் யூனிவர்ஸுக்கு ஒரு ஒரு விஷயத்தையுமே கன்வே பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ நீங்கள் ஒரு காரில் போறீங்கன்னா, நீங்கள் இப்போ ஒரு சென்னை போகணும், திருநெல்வேலி போகணும்னா அந்த டிரைவர்கிட்ட நீங்கள் சொல்லணும், நான் திருநெல்வேலி போக போகிறேன், சென்னை போக போகிறேன் அப்படின்னா மட்டும்தான் ஸ்மூத்தாக அந்த நம்ம ட்ராவல் இருக்கும். ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரங்கிறது நம்மளோட அந்த ஃபோக்கஸ் வந்து நம்ம ஊரை ரீச் ஆகிற வரைக்கும் இருக்கும். இடையில இடையில நீங்கள் மாற்றி மாற்றி வேறு வேறு ஊர் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா டிரைவரும் கன்ஃபியூஸ் ஆவார், நம்மளும் நம்ம போய் சேர வேண்டிய இடத்துக்கு ரீச் ஆக மாட்டோம். இதை ஒரு எக்ஸாம்பிள் சிம்பிளாக சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி உங்களோட கோல் என்னவா இருக்கோ அதை பற்றி மட்டும் நீங்கள் திங்க் பண்ணுறீங்க. அட்லீஸ்ட் உங்களால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபுல் டே பாசிட்டிவாக இருக்க முடியலன்னா கூட ஆரம்பத்தில் நீங்கள் நெகட்டிவாக இருக்கிறீங்க அப்படிங்கிறதையாவது தெரிஞ்சுக்கோங்க. அந்த நெகட்டிவ் டைமில் உங்களோட எந்த விதமான பாசிட்டிவ் மேனிஃபெஸ்டேஷனையும் நீங்கள் பண்ண வேண்டாம். இது ஒரு டிப்ஸ் மாதிரி கூட எடுத்துக்கோங்க.
அதாவது எப்படி சொல்கிறதுனா, சாதாரணமாக வேற ஒரு விஷயத்தில் உங்களுக்கு நெகட்டிவாக இருக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் பற்றியெல்லாம் நீங்கள் யோசிக்க வேணாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி நெகட்டிவ் எமோஷனில் இருக்கும் பொழுது எமோஷன் வேகமான அந்த அதிர்வலைகளை உண்டாக்கிட்டு இருக்கோம். அது யூனிவர்ஸ் கிட்ட போய் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து நீங்கள் உங்களோட பாசிட்டிவான விஷயம், ஆசைப்படுற விஷயம் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா யூனிவர்ஸுக்கு தெரியாது. அந்த எமோஷனை க கேப்சர் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஓகே, நெகட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கான்னு. நீங்கள் வந்து மற்ற நேரத்தில் பாசிட்டிவாக இருக்கிறீங்க, அது ரொம்ப கம்மியாக இருக்குன்னா யூனிவர்ஸ் எவ்வளோ நேரம் நீ நெகட்டிவாக இருந்த, இதுதான் எனக்கு பார்க்கறதுக்கு வந்து இதுதான் இந்த எனர்ஜி தான் ஜாஸ்தி எனக்கு ரிசீவ் ஆச்சு, அதனால நான் அதை தான் உனக்கு கொடுப்பேன், அந்த சுச்சுவேஷனை தான் நமக்கு திரும்ப திரும்ப கொடுக்கும். ஸோ அப்படியே அந்த நெகட்டிவிட்டிங்கிறத விட்டுட்டு பாசிட்டிவ்குள்ளே வந்தீங்கன்னா இன்னுமே நம்மளோட மேனிஃபெஸ்டேஷன் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்து நம்ம டவுட்டு, நான் ஆசைப்படுற விஷயம் யூனிவர்ஸுக்கு தெரிஞ்சிருச்சா இல்லையா, அது எப்போ நான் வந்து எனக்கு லைஃப்பில் நடத்தி கொடுப்பாங்க அப்படின்னா அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு விஷயத்தை ஆசைப்படுறீங்க, இப்போ கார் தான் வாங்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து காரை பற்றியே தான் நினைக்கணும், சரிங்களா? வேற எந்த விதமான தாட்டுமே உங்களுக்கு இருக்கக்கூடாது. நமக்கு ஆசைகள் பல இருக்கலாம், ஆனால் மேனிஃபெஸ்ட் பண்ணுறது வேற, ஆசைப்படுறது வேற. நமக்கு ஆயிரம் விஷயத்துல ஆசை இருக்கும், ஆனால் இது தேவை, இது எனக்கு வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா? அந்த விஷயங்களுக்கு மட்டும்தான் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணணுமே தவிர இடையில இடையில சின்ன சின்ன அந்த கிளைகள் மாதிரி இருக்கிற மற்ற மற்ற ஆசைகள்லாம் நீங்கள் வந்து எனர்ஜியை போட்டு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, எனர்ஜியை லாஸ் பண்ணாதீங்க. ஸோ எல்லா நேரத்துலையும் நீங்கள் காரை பற்றியே திங்க் பண்ணுறீங்க, எனக்கு வந்து ஒரு பிளாக் மேட்டில் வந்து ஒரு கார் வேணும், அப்படி என்ன கார் வேணும் அப்படி நீங்கள் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா ஆரம்பத்தில் உங்களுக்கு அந்த நீங்கள் எங்கே போனாலும் அந்த காரை பார்ப்பீங்கன்னெலாம் சொல்லுவாங்க இல்லையா, நம்ம எதை மேனிஃபெஸ்ட் பண்ணுறோமோ அதை அதை சார்ந்து நம்ம நிறைய பார்க்க ஆரம்பிப்போம். அப்போ நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, யூனிவர்ஸ் வந்து நம்மளோட ஆசை அவங்களுக்கு எட்டிருச்சு, அதனால் நமக்கு இது சார்ந்து நம்மளோட ஆசைகள் சார்ந்து எல்லாத்தையுமே காட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்போ இன்னும் நம்ம அடுத்து என்ன பண்ணணும்னா நம்மளோட எண்ணத்தை வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கணும். எப்போ நடக்குங்கிற அந்த எக்ஸ்பெக்டேஷனை விட்டுட்டு இப்போ நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன், இங்கே எதுவுமே மேஜிக்லாம் கிடையாது. யூனிவர்ஸ் வந்து நீங்கள் தூங்கிட்டு இருக்கும்போது அப்படியே ஒரு ஆளாக ஒரு மாதிரி ஷோரூம்லேருந்து கார் எடுத்துகிட்டு வந்து நம்ம வாசலில் நிப்பாட்டிட்டு உங்களுக்கு சர்ப்ரைஸ்லாம் பண்ண மாட்டாங்க. எல்லா வேலையும் இங்கே நம்ம தான் செய்யணும், சரிங்களா? ஆசை ஆசைப்படுறதும் நம்ம தான், அதுக்குண்டான வேலையை செய்யறதும் நம்ம தான், அது வேண்டான்னு ஒதுக்குறதும் நம்ம தான், நடக்கலைன்னா அழுகிறதும் நம்ம தான், கிடச்சதுக்கப்புறம் பிடிக்கலன்னா புலம்புறதும் நம்ம தான். ஸோ எல்லாமே இங்கே நாம மட்டும்தான் பண்ணுறோம். இங்கே யூனிவர்ஸோட வேலை என்னன்னா கொடுக்கறது மட்டும்தான் வேலை. நீ நல்லதோ கெட்டதோ கொடு. போஸ்ட்மேன் இப்போ எப்படி உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான விஷயங்களோ நெகட்டிவான விஷயங்களோ உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கறது போஸ்ட்மேனோட வேலை. ஐயோ பாவம் இவருக்கு வந்து இப்படி ஒரு விஷயம் பேடான விஷயம் நடந்துருச்சுன்னு எந்த போஸ்ட்மேனும் அழமாட்டாங்க. பரவாயில்ல இவருக்கு இவ்வளோ ஹாப்பியான விஷயம் நடந்திருக்கு அப்படின்றதுக்கு சந்தோஷப்படவும் மாட்டாங்க. ஸோ போஸ்ட்மேனுங்கிறவர் ஊர்ல இருந்து கலெக்ட் பண்ண எல்லா லெட்டர்ஸையும் ஏரியாவில் இருக்க எல்லாத்துக்கும் கொடுக்குறவங்க. அந்த மாதிரி அவர் வந்து ஒரு நியூட்ரல் ஃபார்மில் தான் இருப்பார். அந்த மாதிரி யூனிவர்ஸ் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதுக்கு உண்டான லெட்டரை வந்து நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க.
இந்த இடத்துல நம்ம யூனிவர்ஸ் எல்லாம் குறை சொல்லவே கூடாது. நம்ம எப்படி இருக்கோம், ஏன்டா நமக்கு இது நடக்க மாட்டேங்குது, இப்போ டக்குன்னு என்னோட கார் Manifestation பிளாக் ஆயிருச்சு அப்படின்னா நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னா நம்ம எனர்ஜி வேற பக்கம் போயிருக்கும். நெகட்டிவாக இருக்கலாம், இல்லை ஒரு டீவியேஷனாக இருக்கலாம், இல்லை நமக்கு அந்த நேரத்தில் கார் மேனிஃபெஸ்ட் பண்ணுற ஒரு நேரம் நமக்கு அது தேவையில்லாமல் இருக்கலாம். நம்ம காரோட முக்கியமாக வேற ஏதாவது ஒரு லைஃப்ல இருந்திருக்கலாம். அது மேபி என்ன விஷயமா வேணா இருக்கலாம், நல்லதோ கெட்டதோ. ஸோ நம்மளோட ஃபோக்கஸ் வந்து அப்படியே போயிடும். இப்போ லா ஆஃப் அட்ராக்ஷனில் என்ன ஒரு மிகப்பெரிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாகிற வரைக்கும் அவேர்னஸோடவே இருக்கணும். என்ன தேவையோ அந்த அவேர்னஸ் கூட இருந்துக்கிட்டே இருக்கணும். அதாவது ஃபோனில் சார்ஜ் போடுற மாதிரி தான் வைங்களேன். நீங்கள் சார்ஜ் போட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆகும். ஃபோனை யூஸ் பண்ணோன்னா சார்ஜ் குறையும், திரும்ப நீங்கள் போட்டு ஆகணும். அந்த மாதிரி தான் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அந்த எமோஷன்ஸ். அதுக்காக நான் லைஃப் லாங் மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டே இருக்கணுமானா நம்ம ஒரு ஒரு விஷயத்துக்கும் தான் மேனிஃபெஸ்ட் பண்ணுவோமே தவிர மொத்தமாக பண்ண மாட்டோம் இல்லையா? இப்போ காருக்கு உண்டான எல்லா வேலையும் நீங்கள் பண்ணிட்டு விட்டுறணும். அந்த let it go அப்படிங்கிறத வந்து ஃபைனல். அது எப்படி நான் தெரிஞ்சுக்கிறதுனா, அது வந்து உங்களுக்கே புரிஞ்சிரும். ஓகே, இதுக்கப்புறம் இந்த விஷயத்துல பண்றதுக்கு எதுவுமே இல்லை, அந்த காரை பத்தி நினைச்சாலே எனக்கு வந்துருங்கிற ஒரு ரேஞ்சுக்கு நான் வந்து என்னோட ஹை வைப்ரேஷன்ல நான் இருக்கேன். என் கார் என்னை வந்து சேர்றதுக்கு உண்டான எல்லா வேலையும் நான் பார்த்துட்டேன், என்னை தேடி அது வரும் நீங்க நினைச்சிட்டு வெயிட் பண்ணிட்டு பாசிட்டிவா உங்களோட மற்ற வேலைகளை ஸ்டார்ட் பண்ணும்பொழுது உங்களுக்கு தேவையான ப்ராசஸை அங்கே யூனிவர்ஸ் செய்ய ஆரம்பிப்பாங்க. சரிங்களா? அதுக்கான டைமை கொடுக்கணும். இடையில நம்ம தேவையில்லாம நெகட்டிவிட்டி, அப்புறம் எங்கேயாவது சண்டை போடுறது, அது இதுன்னு தேவையில்லாமல் நம்ம எமோஷனில் ஒரு சேஞ்ச் பார்த்துட்டாங்க அப்படின்னா நமக்கு டிலே ஆகும். அது ரொம்ப முக்கியம் இங்கே. அந்த பாசிட்டிவாக ஒரு ஒரு கிலோவுக்கு நீங்கள் பாசிட்டிவாக இருந்துட்டு ஏதாவது ஒரு மூட் அவுட் ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் மூணு கிலோ நெகட்டிவ் ஆயிட்டீங்கன்னு வைங்களேன், இப்போ நெகட்டிவிட்டி ஜாஸ்தி ஆயிருச்சு. திரும்ப நீங்கள் மூணுலேருந்து ஒரு பத்து கிலோவுக்கு நீங்கள் பாசிட்டிவிட்டியை கொடுத்தா மட்டும்தான் யூனிவர்ஸ் கண்ணில் தெரியும், இவங்க வந்து இப்போ செவன் கேஜிஸ் ஜாஸ்தி பாசிட்டிவிட்ட பாசிட்டிவிட்டியை வந்து எமிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஓகே இப்போ நம்ம இவங்களோட வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம்னு யூனிவர்ஸ் விட்ட இடத்துல இருந்து தொடங்குவாங்க. இப்படி தான் நம்மளோட மேனிஃபெஸ்டேஷனுங்கிறது நடந்துட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்ன உங்களுக்கு எக்ஸ் எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ரொம்ப நாள் முன்னாடி ஒரு நகை கடைக்கு போயிருந்தேன். அப்போ வந்து எனக்கு நான் வந்து வேற ஒரு வேலைக்கு போயிருந்தேன். ஒரு மோதிரமோ ஏதோ ஒன்று கட் ஆயிடுச்சு, அதை பற்ற வைக்க போயிருந்தேன். ஒருத்தவங்களோட செயின் வந்து நான் பார்த்துருந்தேன். எனக்கு அந்த மாதிரி வாங்கினா ஓகே நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஜஸ்ட் ஒரு Manifestation தான். அந்த Manifestation இல்லை, ஆசை வாங்கி போடலாம், அதுக்காக எனக்கு பண்ணியே ஆகணும், அந்த செயின் கண்டிப்பாக எனக்கு வேணும் அப்படி கிடையாது, இருந்தால் போட்டு பார்த்தா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு விடுறேன். அதுக்கே நான் ஒரு நகை கடைக்கு போகும்போது அங்கே லேடிஸ் எவ்வளோ பேர் இருப்பாங்க. அந்த யாரோ ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு செயின் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அந்த செயினோட அந்த டிசைன் வந்து கழுத்தில் எங்கே வருதுன்னு பார்க்கறதுக்கு நான் நின்றுட்டு இருந்தேன். நான் என் மோதிரத்தை வாங்க. அப்போ ஒரு பொண்ணு நேராக வந்து என் முடியை தூக்கி அவங்க பாட்டுக்கு மேம் போட்டுக்கிறேங்க மேடம் அப்படின்னாங்க. பார்த்தா அந்த செயினை வந்து என் கழுத்தில் போட்டுட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இது என்ன நான் சொல்ல வரேன்னா, நான் ஒரு வேளை எனக்கு அந்த செயின் கண்டிப்பாக வேணும்னு என்னோட எனர்ஜியை நான் போட்டு வேலை பார்க்குறேன் அப்படின்னா அந்த செயின் வாங்குறதுக்கு உண்டான சுச்சுவேஷன் எனக்கு அமையும். நான் ஜஸ்ட் ஆசைப்பட்டேன் செயின் வாங்கணுன்ட்டு. ஸோ அந்த செயின் என் கழுத்துக்கு வந்துட்டு போயிருச்சு. இந்த மாதிரி நம்ம பக்கத்தில் வந்துட்டு போகிறது எல்லாமே என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்னா ஜஸ்ட் ஆசை மட்டும்தான் பட்டிருக்கீங்க, நீங்கள் வேணும்னு அடம் பிடிக்கவே இல்லை. ஸோ அடம் பிடிக்க கற்றுக்கணும் ரொம்ப பாசிட்டிவாக. இந்த அவேர்னஸில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னாலே ரொம்ப ஈஸியாகவே யூனிவர்ஸ் வந்து நமக்கு எல்லாத்தையும் மேனிஃபெஸ்ட் பண்ணுவாங்க. இன்னொரு டவுட்லாம் வேண்டாம், யூனிவர்ஸ்க்கு நம்ம சொன்னது தெரிஞ்சிருச்சா தெரியலையான்லாம் கண்டிப்பாக தெரியும். ஏன்னா அந்த யூனிவர்ஸே நாம தான், புரியுதுங்களா?
அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படிங்கிறது தான் யூனிவர்ஸ். நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் சப்கான்ஷியஸை பவர்ஃபுல்லாக வச்சுக்கிறீங்களோ அந்த அளவு அந்த அளவுக்கு உங்களோட லைஃப்பில் மாற்றத்தை வந்து ரொம்பவே நீங்கள் வந்து அப்ரப்டாக பார்க்க முடியும். இது ஒரு மந்திரம் தந்திரம் மாதிரியெல்லாம் கிடையாது. அப்படியே கண்ணு முன்னாடியே நமக்கு சேஞ்ச் கிடைக்கும். பரவாயில்லையே, இது நமக்கு இவ்வளோ சூப்பராக நடந்திருக்கே அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்தையும் நீங்கள் பாசிட்டிவாக நோட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். லைஃப் வந்து கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். Thank you.